இன்று உயிர்ப்பு ஞாயிறை முன்னிட்டு கொச்சிக்கடை புனித அந்தோனி ஆலயத்தில் நடைபெற்ற விசேட திருப்பலி ஆராதனையின் போது இனந்தெரியாத நபரால் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதுவரை தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. இறப்புகளும் காயமடைந்தோர் எண்ணிக்கை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் பெரிய அனர்த்தம் ஒன்று நிகழ்ந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆலயத்தின் முற்பகுதி முற்றுமுழுதாக சேதமடைந்து அதிலே திருப்பலியிலே பங்கு பெற்றியவர் அனைவருக்கும் ஆபத்துக்கள் நிகழ்ந்திருக்கலாம் என்ற அச்சம் நிலவி வருகின்றது. இந்த இடத்திலே முற்படையினரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள படுகாயமடைந்தவர்கள் தேசிய வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதேபோல தற்பொழுது வரை கிடைத்த தகவலின்படி 65க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்த நிலையில் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இதேபோல கொழும்பு பேராயர் அருட்திரு கலாநிதி கர்தினால் மைக்கேல் ரஞ்சித் அவர்கள் ஸ்தலத்துக்கு விஜயம் செய்து நிலைமைகளை பார்வையிட்டவுடன் கொழும்பு ஆயர்கள், குருக்கள் உட்பட பலரும் குறித்த இடத்தில் நின்று கொண்டு மக்களை ஆசுவாதப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதேபோல கொச்சிக்கடை சூழலுள்ள மக்கள் மிகவும் பதட்டத்துடன் தங்களுடைய உறவுகளுக்கு என்ன என்று நடந்தது என்ற ஏக்கத்துடன் வெளியிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதும் போலீசார் உரிய பாதுகாப்பு வழங்கிக் கொண்டு காயமடைந்தவர்களை மீட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே குறித்த பகுதி மிகவும் அனர்த்தமான அல்லது பதட்டமான சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆதவன் செய்திகளுக்காக கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்திலிருந்து ஜூ.